நண்பர்களே, நமது நண்பர் ஒருத்தர் வலை போட்டிருக்காரு. அதில் ஒரு விரால் ஒன்று மாட்டிருக்குது. இப்போ தூக்கி போடுவார் பாருங்கள். அப்படியே போடுங்க. நல்லா சைஸான விரால் தான். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஓ சூப்பர் சூப்பர். இங்கே பார்த்தீங்களா, சைஸான விரால். இங்கே பாருங்க, எப்படி இருந்தாலும் ஒரு கிலோவுக்கு மேலே வரும். இப்போ தான் வலை போட்டோம், வலை போட்ட செகண்டில் மாட்டிருச்சு. Super super. எப்படி மீன் பார்த்தீங்களா? அது வாங்க, ஒவ்வொன்றா கழட்டுறாரு, ஒவ்வொரு மீனாக எடுக்கிறாரு. இந்தா இங்கே பாருங்க, அங்கே ஒன்று மாட்டிருக்கு, அங்கே ஒன்று மாட்டிருக்கு. தெரியுதுங்களா? பாருங்க, அது ஒரே வலையில் மூணு மீன் மாட்டிருக்குது. பாருங்க மக்களே. அப்படி தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, இன்னொன்று. இன்னும் அந்த பக்கம் ஒரு ரெண்டு மாட்டி இருக்குது. ஆனால் இது நல்ல சைஸு. ஏங்க பாருங்க எப்படி நடுங்கிட்டு பிடிக்கிறாரு பாருங்க. ரொம்ப கஷ்டம் மீன் பிடிக்கிறது. பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நிறைய நான் எடுத்து போடுறேன். அது நல்லா போய் சுற்றிக்கிச்சு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா போய் சுற்றிக்கிச்சு. நீ அந்த பக்கம் ரெண்டு மீன் மாட்டியிருக்கு.
அதான் சுத்தி
பரவாயில்ல, சுற்றின வரைக்கும் சந்தோஷம் தான். இல்லைன்னா எஸ்கேப் ஆயிருமே.
மண்டை எஸ்கேப் ஆகி எங்க போச்சுன்னு தெரியலையே.
ம் ஆனால் நண்பர்களே, பெரிய மீன் ஒன்று மாட்டுச்சு. அது இதுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் எங்கே இருக்குன்னு தெரில. இங்கே பாருங்க, அடுத்து இங்கே பாருங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது பாருங்க, ஓடுது பாருங்க. தெரியுதுங்களா? பாருங்க பாருங்க, தெரியுதுங்களா? எல்லாம் உள்ளக்குள்ளே நிறைய மாட்டியிருக்குது. இந்த இந்த பக்கம் ஒரு கேப்பில் ஒன்று மாட்டியிருக்குது. இந்த இங்கே ஒன்று மாட்டியிருக்குது. தெரியுதுங்களா உங்கள் கண்ணுக்கு? இந்த இதை எடுங்க பஸ். இந்த அங்கே பாருங்க. ஆ, அது பிச்சுட்டு போயிடுச்சு.
ஆ, அது வச்சுட்டு போல கம்மி.
இந்த இங்கே இங்கே ஒன்று இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். கண்டிப்பாக பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே இந்த இங்கே ஒன்று மாட்டி இருக்குது. அடேங்க அப்பா, பரவாயில்ல, கஷ்டப்பட்டது வீணாக போகலை. இந்த இங்கே ஒன்று.
பரவாயில்ல, இன்னும் நிறையா இருக்குது. உங்களுக்கு வீடியோ நான் சரியாக எடுக்க முடியாதுல எடுக்க முடியல இவருக்கு சப்போர்ட் பண்ணுறனால. தெரியுங்களா? ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இங்கே காமிங்க அப்படியே கையில். இங்கே பார்த்தீங்களா? எல்லாம் சைஸான மீன் தான், எல்லாம் கால் கிலோ வரும் தாராளமாக. அப்படி போடுங்க, நான் எடுத்துறேன்.
வலை மட்டும் வந்து
அப்படி சொல்லுங்கள். நண்பர் இன்னொரு மீன் நல்ல சைஸான மீன் பிடிச்சாரு கையில் பாருங்கள்.
வலை மட்டும் வலை வந்து அதான் போட்டு
அப்படி இங்கே போடுங்க, இங்கே போடுங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? நல்லா சைஸ் கால் கிலோ வரும் கண்டிப்பாக. இன்னும் நிறைய மாட்டி இருக்குது உள்ளுக்குள்ளே. நல்லா ஒவ்வொன்றா எடுக்கிறாரு. இங்கே பாருங்க, தெரியுங்களா? எல்லாமே கால் கிலோ சைஸ் தான். பாருங்க பாருங்க எப்படி துள்ளுது பாருங்க. ஐயோ, ரொம்ப கஷ்டம் தண்ணிக்குள்ளே முழுங்கி பிடிக்கிறது. காலையிலேருந்து இவர் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இனிமேல் தான் இன்ட்ரெஸ்ட்டாக போகும் பாருங்கள் வீடியோவை. இங்கே போடுங்க, இங்கே போடுங்க, நல்லா ஹைட்டாக போட்டுருங்க, விட்றாதீங்க பாஸ். ஏ இங்கே பார்த்தீங்களா? பாருங்க, ஒரு ஜிலேபி மாட்டிருச்சு. நல்லா சைஸான ஜிலேபி. இதோ அங்கே பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பெரிய மீன் ஒன்று மாட்டிருக்குது உள்ளுக்குள்ளே. ஆனால் அது இன்னும் மாட்டவே இல்லை, உள்ளுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குது. ஆனால் நல்ல சைஸான மீன் அது. என்ன மீனுன்னு தெரில. அப்படியே பார்த்தேன், அது கட்லாவோ லோகா என்னன்னு தெரில. நண்பர் பயங்கரமாக உள்ளுக்குள்ளே முழுங்கி முழுங்கி பிடிச்சிட்ருக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை பாருங்கள், அடுத்தது இன்னொன்று மாட்டிக்கிச்சு சைஸு. ஆ ரெண்டு மூணு மாட்டிக்கிச்சு பாருங்க, எல்லாம் மாட்டிக்கிச்சு பாருங்க. தெரியுதுங்களா? தண்ணிக்குள்ளே அப்படியே பாருங்கள், மீன் பாருங்கள். இதா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எல்லாம் நல்லா சைஸான மீன் தான். இந்த அங்கே பாருங்க, இங்கே ஒரு ரெண்டு மீன்,
எடுத்துக்கிறாங்க பாஸ்.
எல்லாம் சைஸான மீன் தான். அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணியில் கண்ணாடி கலரில் தெரியுது பாருங்க. இந்த அங்கே பாருங்க, அங்கே ஒன்று பாருங்க, அங்கே பாருங்க.
ரமேஷே மண்டை காண.
ஆ போயிச்சா? ஐயோ, நல்லா தேடுங்க, அதுதாங்க சைஸான மீன். இந்த அங்கே பாருங்க, எல்லாம் ஓடுது. எல்லாம் சைஸான மீன் தாங்க. நண்பர்களே பாருங்கள், இது வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்தில் தான் பிடிச்சிது. இவர் தான் மீன் பிடிச்சவர், மீன்காரரு. இங்கே பாருங்க எவ்வளோ மீன், எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய மீன் தான். ஒன்று அவுரி, ஜிலேபி, ஜிலேபியில் ஒவ்வொன்றும் கால் கிலோ வரும். அங்கே பாருங்க எப்படி துள்ளுதுன்னு. அருமையான மீன் எல்லாமே. பாருங்கள், ஒவ்வொன்றும் அவரோட கை சைஸ் தான் எல்லாமே. பாருங்கள், அவுரி ஒன்று மாட்டியிருக்குது.
பார்த்தீங்களா? இதுதான் நாங்கள் இது வரைக்கும் இந்த ஒரு மணி நேரத்தில் பிடிச்சது. பாருங்கள், இவர் கை சைஸ் பாருங்கள். ஒரு மீன் எல்லாமே கால் கிலோ சைஸ் தான் வரும். இது மீன் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவர் தான் அந்த மீன் பிடிச்ச ஒரு மீன்காரரு. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் சூப்பரான மீன். நன்றி நன்றி.